Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி விசிகா சார்பாக ஒரு விருது வழங்கும் விழா நடந்தது. அவங்க விருது வழங்கட்டும் இல்லை எந்த கருமத்தை வேணுமா வழங்கட்டும், அதில் நிறைய பேர்த்துக்கு வழங்கினாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து இந்த பிரகாஷ்ராஜ், நடிகர் பிரகாஷ்ராஜ், ஓகேங்களா. இவங்க விருது வழங்கட்டும் இல்லை எந்த கருமத்தை வேணுமா வழங்கட்டும், அது நம்மளுக்கு தேவை கிடையாது. வந்தோமா விருதை வாங்கினோமா வந்த வேலையை பார்த்தோமா ஓடிக்கிட்டே இருக்கணும். அதை விட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் இந்த பிரகாஷ்ராஜ் பேசக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும். அவருக்கு என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரதமர், இந்த நாட்டோட பிரதமர், அவருக்கும் அவர்தான் பிரதமர், எனக்கும் அவர்தான் பிரதமர், இந்த நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அவர்தான் பிரதமர், ஓகேங்களா. அவரை இழிவாக பேசினது இல்லாமல் அவர் பிறப்பை பற்றியும் இழிவாக பேசியிருக்காரு இந்த பிரகாஷ்ராஜ். ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
ஒரு பாசிஸ்ட், ஒரு சர்வாதிகாரி, அவன் ஒரு புஷ்பக விமானத்துல வருவான், ஒரு தேர்ல நிப்பான், எல்லாரும் பூ போடுவாங்க, மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிக்கிறானுங்க. அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி? மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன், அந்த மனம் தெரியாதவன், அந்த வேர்வையை தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு? அவன் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அவன். அவனை அப்படி விட்டுறலாம். நான் இவ்வளவுதான் பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த விருது நான் இங்க வாங்கும் போது. ஆனா வேலை இதோட நிக்காது. நான் மன்னர் வருவாருங்கிற பயம் எனக்கு இல்ல. அச்சமில்லை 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 என்பவன் நான். நம்மளுடைய பயம்தான் அவனோட பலம். அண்ட் ஒரு சர்வாதிகாரி, ஒரு ராட்சசன் இருக்கான்ல, அவன் ஜெயிச்சு யாரும் எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது அவனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் இருப்பான். ஆனா தோக்குறாங்கிற பயம் வந்த உடனே அவன் ராட்சசன் ஆவான். அந்த நிலைமையில தான் அவன் இருக்கான் இன்னைக்கு. ஆக நம்ம அதுக்கு தயாராக வேண்டியதா இருக்கு. நம்ம ரொம்ப ஜெயிச்சுட்டோங்கிறது இல்ல, வெற்றி இல்லை. ஏன்னா இந்த 10 வருடங்கள் காலமா அவன் எங்கெங்க விதைய வெட்டிருக்கான் இல்லையா? இன்னைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட், ஒரு கோர்ட் ஜட்ஜு நான் RSSல இருந்து வந்தவன் சொல்றதுக்கு பெருமையா இருக்குன்னு ரிட்டையர்மெண்ட்ல சொல்றான்னா இது வரைக்கும் அவன் கொடுத்த முடிவுகள் எப்படி இருக்கும் நமக்கு புரியாதா? இது ஒரு நிரந்தரமான போராட்டம் இருக்கு. இது இவன் இந்த மோடி போடுற ஆளுகள் இவனும் வந்தான், யாரு ஹிட்லர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கான். இவங்களுக்கு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. மனித நேயமோ இயற்கையோ இப்பேற்பட்ட ஆளுங்களை ஜீரணிக்க முடியாது. அவங்க மீண்டும் மீண்டும் அப்பப்போ வருவாங்க, போவாங்க. ஆனா போகும்போது அவங்க விடுற காயங்கள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து மறுபடியும் மீண்டு வர்றதுக்கு டைம் ஆகும். மீண்டும் அவன் வராம இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். அதுக்காக நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு ஒரு அம்பேத்கரை பத்தி பேசுறோம், பெரியாரை பத்தி பேசுறோம், சும்மா பேசினா புரியாது. அம்பேத்கர் ஏழை ஆமா, தலித் ஆமா, and he was a great thinker.
He was the most well read person. அம்பேத்கரை படிக்கணும்.
பார்த்தீங்களா, அவர் தெய்வ மகன் இல்லையாம்மா, அவர் டெஸ்ட் டியூப் பேபி அம்மா. அதாவது நான் கேட்குறேன், விமர்சனங்களை வரவேற்கின்றோம் நாங்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை மாதிரி கோழைகள் கிடையாது. எவனாவது விமர்சனம் பண்ணால் தூக்கி ஜெயிலில் வைக்கிறது, அங்கே வைக்கிறது, இங்கே வைக்கிறது, அவனை அச்சுறுத்துறது, அந்த கருத்துரிமையை நெருக்கிறது, நசுக்கிறது, இதெல்லாம் எங்களோட வேலை கிடையாது. நாங்கள் இந்த கோலத்தனமான வேலையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், சரிங்களா? அதாவது அவரோட பிறப்பை பற்றி எதுக்கு தவறாக பேசணும்? 1000 விமர்சனங்கள் வைங்க. அதாவது மோடிஜியை பற்றி விமர்சனம் பண்ண மாதிரி இந்த தலைவர்களை யாரையுமே யாருமே விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக எல்லை மீறியெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எல்லாமே அரசியல் ரீதியான விமர்சனமாக தான் இருக்கும். ஆனால் இவர் வந்து அவர் பிறப்பை பற்றி பேசுகிறார். டெஸ்ட் டியூப் பேபி அம்மா. டெஸ்ட் டியூப் பேபினா அவ்வளோ இழிவாக போச்சு அவங்களுக்கு? கேவலமான பிறவியாக தெரியுதா டெஸ்ட் டியூப் பேபியில் பிறக்கிற குழந்தையெல்லாம்? இவனெல்லாம் பேசுன அன்னைக்கே நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருக்கணுங்க. நம்ம மக்கள் சரியில்லை. அடுத்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஏனென்றால் அம்பேத்கர் வந்து கான்ஸ்டிடியூஷன் எழுதுனது பிறகு அவரே சொல்றாரு, என்னுடைய எண்ணம் கரெக்டா இருக்கு, இது உண்மையாகுமா இல்லையான்னு எனக்கு தெரியாதுங்கிறார். அதற்கு காரணம், அடுத்த வர தலைமுறை ஒரு மார்க்ஸையோ ஒரு அம்பேத்கரையோ ஒரு காந்தியோ படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாதுங்கிறது நேரடியா சொல்றாங்க. அது படிக்காதவங்க தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். They are not, நம்மளுக்கு வந்து அவர்கள் சூப்பர் ஸ்டாருங்க கிடையாது. நாங்க படிக்க வேண்டியது. Because அதுக்கு பின்னாடி அந்த அவமானத்தையும் தாண்டி அவங்க படிச்ச படிப்பு, அவங்க பார்த்த தொடுவானங்கள், அதையும் நம்மளும் பார்க்கணும். அப்போதான் இந்த என்ன வந்து இந்த சனாதனம் இருக்கோ, இந்த பாசிசம் இருக்கோ, அது வேரோட நம்ம எடுக்க முடியும். இவங்களுக்கு என்ன சொல்லணும்னு அதை பாருங்க. ஒரு தனி மனிதனுக்கு கட்டறிவுல கட்டாயிடுச்சுன்னா அது அவன தனிப்பட்ட மனிதனோட வழி. ஆனா ஏகலவ்யனோட கட்டவிரல் எடுத்துட்டு போனா அது சமுதாயத்தின் வழி. மெஜாரிட்டி மெஜாரிட்டின்னு சொல்றாங்கல்ல, மெஜாரிட்டியோட பொறுப்பே மைனாரிட்டியா பாத்துக்கிறது இல்லையா? சோ இது வந்து தொடர்ந்த போராட்டம் ஆயிட்டே போகணும். இது வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து போராட மாட்டோமோ? ஏன்னா இது வந்து வாழ்வின் முறையா இருக்கும். நம்ம நிரந்தர எதிர்கட்சியா பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது இவ்வளவு சீக்கிரம் போகிற விஷயம் கிடையாது. அரசியல்வாதிங்க, அரசியல் கட்சிகள் வரும் போகும், 5 வருஷத்துக்கு ஒரு முறை. நாம தான் பர்மனெண்ட். அரசியல்ல எதிர்கட்சி ஜெயிக்காது, ஆளுங்கட்சி தான் தோத்து போவோம். சரியானவனை நம்ம தேர்ந்தெடுத்தா மக்கள் தான் ஜெயிப்பாங்க, தேர்ந்தெடுக்கலைன்னா மக்கள் தான் தோத்து போவாங்க. அதை நம்ம உணரணும். இந்த வாட்டி அவர் தெய்வமானவனானதுனால ஜோலா எடுத்துக்கிட்டு எங்கேயோ போட்டோம், அது இல்லை. ஆனால் இந்த 10 ஆண்டுகளாக நம்ம அனுபவிச்ச வழி இருக்குல்ல, அவமானம் இருக்குல்ல, ஒரு பயம் இருக்குல்ல, ஒரு ஆதங்கத்துக்காக அடுத்த 5 வருஷம், அடுத்த 10 வருஷம் இவங்க மீண்டும் வர முடியாத அளவுக்கு நம்ம செயல்ல இறங்க வேண்டியதா இருக்கு.
70 ஆண்டுகள் ஆயிடுச்சு, 70 ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷன் எழுத. இன்னைக்கு கூட மக்கள் ஓட்டு போடும்போது ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைங்கிறதே தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லை. நம்மளுடைய ஒரு பிரதிநிதி எங்களுடைய குரலை பேசுறவன் பார்லிமெண்ட்டுக்கு போகணும். 530 பேர் தான் இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம தொகுதியில நமக்கு தெரிஞ்சவனாயவன், நம்மளுடைய வழி தெரியுமா, நம்மளுடைய மொழி தெரியுமா, நம்மளுடைய வேர்வை தெரியுமான்னு தெரிஞ்சவங்க நீங்க தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு ஃபுட்பால் மேட்ச் பார்க்குற மாதிரி இருந்தோம்னா அப்படிதான் வச்சிருக்கானுங்க இவனை, அப்பதான் இவங்க பிழைக்க முடியும். ஆனா மக்களுக்குள்ள அடுத்த 5 வருஷமோ 10 ஆண்டுமோ நான் வாழ்க்கை முழுக்க அதுதான் பண்ண போறேன். எனக்கு அதுதான் வேலை, எனக்கு இது வேலை இல்லை. வரும்போது இன்னைக்கு வந்து ஒரு 3 பத்திரிகையாளர்கள் என்ன மீட் பண்றாங்க, நேஷனல் கேரவன் அந்த மேகசின். நீங்க ஏன் தேர்தல் அரசியலுக்கு வர மாட்டீங்க? சேர்க்க மாட்டாங்கம்மா அப்படின்னு. அரசியலுக்கு யாராவது வரலாம், யாராவது உள்ள வர முடியாது. பிரகாஷ் ராஜ் இப்படி பேசுற வரைக்கும் நான் அவங்களுடைய செல்லம். தேர்தல் அரசியலுக்கு வந்தா என்ன உள்ள விட மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். ஆனா மக்களான நமக்கு அவங்களுடைய பலசாலிங்க நம்ம. அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டிடியூஷன்ல பவர்ங்கிறது மேலேருந்து கீழே இல்ல, கீழேந்து மேல. அந்த சக்தியை நம்ம உணர வேண்டியதா இருக்கு. இது நம் வாழ்வின் முறையா இருக்க வேண்டிய, அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இதுதான். அந்த ஒரு பயணத்துல நான் நிரந்தரமான எதிர்கட்சியா இருப்பேன், நான் உங்களோட இருப்பேன், மக்கள் குரலா இருப்பேன். இன்னைக்கு கொடுத்த இந்த விருந்துக்கு நான் தலை வணங்குகிறேன். இதை நான் வந்து கௌரி சார்பாக வாங்கிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா? அதாவது பாஜக வந்து இந்த மக்களை ஒரு ஃபுட்பால் மேட்ச் பார்க்குற மாதிரியே வச்சுருக்காங்களாமா, புரிஞ்சிக்கவே விட மாட்டேங்கிறாங்களாமா. அதையும் தாண்டி இவங்கெல்லாம் வந்து மக்களை புரிய வச்சு கிழிச்சிருவாங்களாமா. நான் ஒன்று சொல்கிறேன், மக்கள் மட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வைங்க, காங்கிரஸும் இருக்காது திமுகவும் இருக்காது. மக்களை புரிஞ்சிக்க விடாமல் வச்சுருக்க ரெண்டே கட்சி காங்கிரஸும் திமுகவும் மட்டும்தான். இன்னும் மக்களை நாங்கள் தான் புரிய வச்சு கொண்டு இருக்கின்றோம். கண்டிப்பாக விரைவில் மக்கள் முழுவதுமாக புரிந்து கொள்வார்கள். கண்டிப்பாக மக்கள் புரிந்து கொள்ளும்போது காங்கிரஸும் இருக்காது இந்த நாட்டில், திமுகவும் இந்த நாட்டில் இருக்காது அப்படின்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இதற்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருக்கின்றார். அதாவது ஏற்கனவே பிரகாஷ்ராஜ் வந்து நம்ம பெங்களூரில் அரசியல், அதாவது தேர்தல் அரசியலில் நின்று டெபாசிட் கூட வாங்கலையா. இந்த வாய்ஸ் சவடால் வந்து பேசிக்கிட்டு இருக்காருங்க. ஒரு டெபாசிட் வாங்க வக்கில் வந்து பிரதமரை விமர்சனம் பண்ணுறேன், பிரதமரோட பிறப்பை பற்றி விமர்சனம் பண்ணுறேன். அந்த அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பதிலடியை பார்த்துட்டு வாங்க.
பிரகாஷ் ராஜ் அவங்க அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர். 2019 தேர்தலில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில அவர் போட்டியிட்டார். யார் எதிர்த்து போட்டியிட்டார்னா காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போட்டியிட்டார். அங்கே டெபாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம்.
அதனால் நான் இருக்கின்றேன், நான் வந்து நிரந்தர எதிர்கட்சி, எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் என் வேலை. இதெல்லாம் சொல்வதற்கு, பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு லோக்கஸ் ஸ்டாண்ட் என்ன? எதிர்ப்பதை மட்டுமே முழு நேர ஒரு விஷயமாக வைத்து ஒரு நடிகர், ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம். அதை தாண்டி அரசியல்ல அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை. இதே பிரகாஷ்ராஜ் நடிகராக நீங்க கேளுங்க, நான் சொல்றேன், நல்ல ஒரு நடிகர், நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதுல தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் நமக்கு இல்லை. அரசியல்ல ஒரு அனுபவம் அவ்வளவுதான். 2019 பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில பிரகாஷ்ராஜ் அவங்க தேர்தல் நீங்க பாருங்க, எப்படி நின்னாருன்னு பாருங்க, யாரை எதிர்த்து நின்னாருன்னு பாருங்க, அப்ப காங்கிரஸ பத்தி என்ன பேசினாங்கன்னு பாருங்க, பிஜேபியை பத்தி என்ன பேசினாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடி திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவங்க வச்சிருக்காங்க. மற்றபடி அதை நாங்க சீரியஸா எடுத்துக்கலீங்க. அதே நேரத்துல பிரதமர் அவருடைய இன்டர்வியூ, உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேல இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல நமக்கு ஒரு பெருமை என்னன்னா, அந்த முதல் இன்டர்வியூவே தமிழ்நாடு சார்ந்த ஒரு தொலைக்காட்சியிலிருந்து ஆரம்பிச்சாங்க. பாரம்பரிய உடையில முதல் இன்டர்வியூ, பிரதமருடைய ஃபர்ஸ்ட் நேஷனல் இன்டர்வியூ இந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு தமிழ் ஊடகத்துக்கு கொடுத்து தான் ஆரம்பிச்சாங்க. சோ எல்லா இடத்துலயும் பேசினாங்க. சோ பிரதமர் ஹிந்தியில பேசுனது புரிஞ்ச விட்டவங்க எல்லாத்துக்குமே தெரியும் பிரதமர் அவர்கள் என்ன பேசினாங்க, அர்த்தம் என்னன்னு அது உங்களுக்கும் தெரியும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ஒரு வேலையை செய்வதற்காக அனுப்பப்பட்டவன் நான், என்னுடைய வேலை கர்மா என்ன என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பிரதமர் சொன்னதை உடனே இவங்க அப்படியே மாத்தி, அதை ஹிந்தியில பிரதமர் பேசினதை வந்து மாத்தி, அதை ஸ்டேஜ்ல வந்து ஒரு 4 பேர் பேசுறாங்க. அதை வைத்து நாம் என்ன பதில் சொல்றது? அதை பிரதமர் அங்க மட்டும் இல்ல, மேடையிலையும் சொல்றாங்க, பொதுக்கூட்டத்திலையும் பேசுறாங்க. அவருடைய கடமை என்ன? ஆண்டவன் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கான், அந்த வேலையை செய்யறங்கிறாங்க. அதனால இதை திரிச்சு பேசுறவங்ககிட்ட நம்ம என்ன பதில் சொல்றது மேடம்?
பார்த்தீங்களா, இதுதாங்க நான் முன்னாடியே சொன்னேன். அதாவது பாஜக வந்து யாரையும் அச்சுறுத்தாது, விமர்சனம் பண்ணுறவங்கள அச்சுறுத்தாது, கருத்துரிமையை நசுக்காது அப்படின்றத சொல்கிறேன். இதனால தான் இவங்களுக்கு இலக்காரமாக கூட இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் துணிவாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தனை தூக்கி உள்ளே வச்சு ஒரு கும்மு கும்முனோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எல்லா பேரும் அடங்கிக்குவான். ஏற்கனவே இதெல்லாம் பண்ணாதப்பே பாசிசம் ஃபாசிஸ்ட் அது இதுங்கிறான். இன்னும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நவத்வாரத்தை மூடிக்கிட்டு இருப்பானுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் அந்த கட்சிக்கும் உதவாத கட்சி ஒரு உதவா கட்சி ஒன்று இருக்குது. எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. மனுஷங்களுக்குனாச்சும் பிரயோஜனமாக இருக்கணும், இல்லைன்னா விலங்குகளுக்குனாச்சும் பிரயோஜனமாக இருக்கணும், ஒரு ஈ எறும்புக்குனாச்சும் பிரயோஜனமாக இருக்கணும். ஒரு வெங்காயத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத கட்சி ஒன்று இருக்குதுங்க, காங்கிரஸ் கட்சி. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. வருகின்ற 10 பேருக்கும் நாங்கள் உணவு ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு. திரும்பி இல்லை இல்லை மாட்டுக்கறி கொடுத்தாதான் நாங்கள் வந்து வருவோம் அப்படின்னா உங்களை யாரையா வர சொன்னா? நீங்களே தான் வரேனீங்க, நீங்களே தான் மாட்டுக்கறி கொடுத்தா வரேங்கிறீங்க.
மாட்டுக்கறி கொடுப்போம், இல்லை மாட்டு மூத்திரம் கூட கொடுப்போம் நாங்கள். வாங்க ஃபஸ்ட்டு வந்து முற்றுகை போராட்டத்தை நடத்துங்க, அதுக்கப்புறம் என்ன கொடுக்குறது அப்படின்றத நம்ம யோசிக்கலாம். அதற்கு அண்ணாமலை ஒரு பதில் கொடுத்துருக்காரு. மாடு எனக்கு தெய்வம் மாதிரி, அதனால் அந்த விஷயத்தை நான் பண்ண மாட்டேன், உங்களுக்கு உணவு ஏற்பாடு என்னோட பொறுப்பு அப்படின்னு நக்கலாக ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
நான் வந்து மாட்டை சாமியா பாக்குறவனா, நான் வந்து மாட்டை வச்சுதான் பிழப்பு நடத்துறேன், நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆளுன்னு. அதனால அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள போய் நீங்க சாப்பாடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது. அது உங்களுடைய உரிமை. நம்ம நாட்டுல உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்க சாப்பிடுங்க. நான் உங்க கையை பிடிச்சு சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போறது இல்லை. நான் மாட்டை வச்சு வாழ்வேன். இப்ப என் வீட்டுக்கு நீங்க விருந்தினரா வந்தா போன் பண்ணி என்ன சொல்லுவீங்க? அண்ணா வீட்டுக்கு வர்றேன், அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வறுத்து வைங்கன்னு எங்கேயும் கேட்க மாட்டோம். எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம். முற்றுகைக்கு வர்றீங்களா, மத்தியானம் லஞ்ச் கொடுக்கிறோம், நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. ஆனா உங்க அலுவலகத்துக்கு வரணும். இதை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் பீஃப பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, யங் இந்தியால மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காங்க, மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் மாட்டு இறைச்சியை பத்தி என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத EVKS Elangovan ஒரு முறை படிக்கணும். இன்னைக்கு அடிப்படையில காங்கிரஸ் கட்சியில ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து, நான் ஏற்கனவே மறுபடியும் சொல்றேன், உணவு விஷயத்துல உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஆனா என்ன நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு அண்ணே நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை. அது உங்க உரிமை, நீங்க என்ன வேணுமோ சாப்பிடுங்க. நீங்க என்னைய மாட்டு இறைச்சியை சமைச்சு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஏன்னா நம்ம நாட்டுல இது சர்வதிகாரத்தனம் இல்லையா? இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தர் உங்களை கூப்பிட்டு அண்ணே நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? ஐயோ இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் உடஞ்சு போச்சு, இப்படி ஆகி போச்சு, சர்வதிகாரம் ANS Prasad சொல்றாங்க. இன்னைக்கும் அவர்கள் வந்தால் உணவு கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம், உணவு கொடுக்கின்றோம். வந்துட்டு யாரும் யாரையும் தடுக்க போறதில்லை. மாட்டிறைச்சி கொடுத்தா தான் நான் வருவேன்னு ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையில் இருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு EVKS Elangovan அவருடைய பேச்சே சாட்சி.
அதாவது நம்ம நாடு இந்தியா முழுவதுமே வந்து மாடு ஒரு தவிர்க்க முடியாத வளர்ப்பு பிராணிங்க எல்லா குடும்பத்துலேயுமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாட்டால் நிறைய குடும்பங்கள் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாட்டால் நிறைய ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாட்டால் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நிறைய ஸ்டூடெண்ட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, படித்து நல்ல வேலையிலையும் இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வளர்ப்பு பிராணியை நீ சாப்பிடு சாப்பிடாம அது உன்னோட விருப்பம், அதை ஏன் வெளியில் சொல்லி கொச்சைப்படுத்துகிற? அவ்வளோ கொச்சையாக இருக்கா உங்களுக்கு? அவ்வளோ இலக்காரமாக இருக்கா? இதற்கெல்லாம் ஜூன் 4ஆம் தேதி ஒரு சம்மட்டி அடி கொடுக்க போகிறார்கள் இந்த இந்திய நாட்டு மக்கள் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். காங்கிரஸ் வந்து இதுவரை காணாத ஒரு தோல்வியை இந்த முறை காணும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். பிரகாஷ்ராஜ் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் அரசியல் ரீதியாக விமர்சனம் எதை வேணால் பண்ணிக்கோங்க. ஆனால் தேவையில்லாமல் பர்சனல் லைஃப்பில் எங்கள் தலைவர்களை விமர்சனம் பண்ணுனீங்க அப்படின்னா இழுத்து வச்சு அறுத்துருவோம். அது நாக்கா மட்டுமே இருக்காது அப்படின்றதையும் நான் அந்த இடத்துல சொல்லிக்கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.